ஹலோ மக்களை, Karthigai Deepam serial செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சந்திரா அந்த 50 லட்ச ரூபா பணத்தை எடுத்து சிவனாண்டிட்ட கொடுத்து பஞ்சாயத்து தலைவர் எலெக்ஷன்ல நின்றுங்கன்னு சொல்றாங்க. அப்படி சந்திரா திருடின பறவா யார்கிட்டே மாட்டாமலே தப்பிச்சுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தியும் பணத்தை ரெடி பண்ணி சாமுண்டேஸ்வரிட்ட கொடுத்துட்றாங்க. சந்திராவும் எப்பாடா நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைச்சி சாமுண்டேஸ்வரியை அசிங்கப்படுத்துறதுக்கு துர்காவை வச்சு அடுத்த பிளானை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சந்திரா ரூபாவை எடுத்தனால எப்படி ரேவதி மாட்டி விட்டுருவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தா இங்கே வேற மாதிரி நடந்துட்டுனே சொல்லலாம். சந்திரா அந்த ரூபாவை திருடினது டிரைவர் மாப்பிள்ளன்னு சொல்லவும் நம்ம ரேவதிக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது. என்ன சித்தி பார்த்து தானே பேசுறீங்க, எவ்வளோ தைரியம் இருந்தா என் ஹஸ்பண்டை இப்படி சொல்லுவீங்க, அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. அதை கேட்ட சந்திராவும் ரேவதி என்ன உண்மையை சொல்ல போறியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இதை கேட்ட உடனே மயில் வாகனமும் கார்த்தியும் என்ன ரேவதி திடீர்னு இப்படி சொல்றா, ஒரு சமயம் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்குமோன்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்துல கரெக்டா சாமுண்டேஸ்வரி என்ன சந்திரா ஏன் மாப்பிள்ள மேல இப்போ திருட்டு பழியும் போட ஆரம்பிச்சிட்டியா, எவ்வளோ தைரியம் இருக்கணும் உனக்கு, கொஞ்ச நாளா மாப்பிள்ளைக்கு மரியாதை தான் கொடுக்காம இருந்தேன்னு பார்த்தா இப்ப திருட்டு பழியும் போடுற அப்படின்னு சொல்றாங்க. இந்த சீன்ல எல்லாம் கார்த்தியை ஒரு ஓரமா நிக்க வைக்காம கொஞ்சம் மாசாவே காட்டியிருக்க வேண்டியது. நம்ம கார்த்தியும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு சரியத்தை இங்க பக்கத்துல எங்கேயாவது தான் பணத்தை வச்சிருப்பீங்க, தேடி பார்த்தா கிடைக்கும்னு சொல்றாங்க. அப்படியே சாமுண்டேஸ்வரியும் பஞ்சாயத்து தலைவர் போட்டிக்கு போறதுக்கு ரொம்ப டைம் ஆகுதே, இப்ப என்ன பண்றது, பணமும் காணலியேன்னு யோசிக்கிறாங்க. நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் பணத்தை எல்லாம் ரெடி பண்ணி பஞ்சாயத்து தலைவர் போட்டிக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா அங்க உள்ளவங்க என்ன எல்லாரும் தயாரா வந்தாச்சா, நம்ம ஊர் வழக்கப்படி பஞ்சாயத்து தலைவர் போட்டியில யாராவது நிக்கணும்னா அதுக்கு ரூபா கட்டணும், யார் அதிகமா ரூபா கட்டுறாங்களோ அவங்க தான் நிக்க முடியும், தெரியும்ல எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லவும் ஊர் மக்களும் ஆமா எப்பவ சாமுண்டேஸ்வரி யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தானே தலைவர் ஆகுவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த வாட்டியும் சாமுண்டேஸ்வரி அம்மா இந்த வைத்திய தானே தலைவர் போட்டியில நிக்க வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படியே நம்ம கார்த்தியும் அவங்களுக்கு 20 லட்ச ரூபாவும் கட்டி ஆமா இவங்க தான் தலைவர் போட்டியில நிக்கிறாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. பஞ்சாயத்து தலைவரும் ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது கரெக்டா சிவனாண்டி ஒரு கூலஸை போட்டுட்டு என்டர் ஆகுறாங்க. அப்பவும் நம்ம ஹீரோ கார்த்தியை ஒரு சைட்ல நிக்க வச்சுட்டு சிவனாண்டிய கொஞ்சம் மாசாவே காட்டுறாங்க. இனியாவது கார்த்தியை கொஞ்சம் மாசா காட்டுனா நல்லாவே இருக்கும். சிவனாண்டி அந்த பஞ்சாயத்துல வந்து என்ன எல்லாரும் ஒரு மனதா முடிவு எடுத்துட்டீங்க போல, யார்கிட்டையும் கேட்காம அந்த வைத்திய தலைவராக்கிடலான்னு பாத்தீங்களான்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்ன மயில் வாகனமும் என்ன சகல சிவனாண்டி எதுக்கு இங்க வந்திருக்கான், தேவையில்லாம எதுக்கு இந்த டயலாக் எல்லாம் விட்டுட்டு இருக்கான் அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம கார்த்தியும் சரி பொறுமையா இரு, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிவனாண்டி அந்த பஞ்சாயத்துல உள்ளவங்கள்ட்ட என்கிட்டயும் கொஞ்சம் ரூபாய் இருக்கதான் செய்யுது, நான் இந்த வாட்டி இந்த போட்டியில நிக்கலான்னு நினைக்கிறேன்னு சொல்றாங்க. அதுக்கு பஞ்சாயத்துல உள்ளவங்களும் எப்பவுமே சாமுண்டேஸ்வரி அம்மா யார சொல்றாங்களோ அவங்க தானே ஜெயிப்பாங்க, புதுசா நீ என்ன வந்திருக்கன்னு கேக்குறாங்க. சிவனாண்டியும் பணபலம் யார்கிட்ட அதிகமா இருக்குதோ அவங்க தானே வின் பண்ணுவாங்க, நீங்க என்னடானா எப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி அந்த 50 லட்ச ரூபா பணத்தை எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னு நம்ம கார்த்திக்கு டவுட் வந்துருது. அப்ப கண்டிப்பா அந்த சந்திரா தான் இந்த பணத்தை எடுத்திருக்கணும், அப்படி அவரோட ஹஸ்பண்ட் இந்த தலைவர் போட்டியில வின் பண்ணணும்னு சொல்லிட்டு சிவனாண்டிட்டு இந்த பணத்தை கொடுத்திருப்பான்னு நினைக்கிறாங்க. நம்ம மயில் வாகனமோ என்னப்பா எப்படி இவங்கிட்ட இவ்வளோ ரூபாய் இருக்கும், கண்டிப்பா நம்ம வீட்டுல திருட்டு போனதுதான் இந்த பணம்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அப்படியே சிவனாண்டி அந்த பணத்தை கொடுத்த உடனே பஞ்சாயத்துல உள்ளவங்களும் சரி தலைவர் போட்டியில நீங்க நிக்கலான்னு சொல்லவும் சிவனாண்டியும் நான் தானே அதிக ரூபாய் கொடுத்துருக்கேன், அப்ப இப்பவே என்ன தலைவர் ஆக்கிற வேண்டியதானேன்னு சொல்றாங்க. அதை கேட்ட நம்ம கார்த்தியும் சரி இப்போதைக்கு நாங்கள் 20 லட்ச ரூபாய் கொடுத்துருக்கோம், இனியும் இதுக்கு மேல கொடுக்கறதுக்கு நாங்க ரெடி தான், நாங்க பணத்தை எடுத்துட்டு வரோம், எங்களுக்கு கொஞ்சம் டைம் தாங்கன்னு கேட்டுறாங்க. இதை கேட்ட சிவனாண்டி பயங்கரமா கோபம் ஆகி என்ன இங்க நடக்குது, நீங்க தானே சொன்னீங்க யார் அதிக ரூபாய் கொடுக்குறாங்களோ அவங்கள தான் தலைவராக்குவோன்னு, இப்ப என்னடானா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, அது எப்படி டைம் கொடுக்க முடியும்னு கேக்குறாங்க. அதுக்கு பஞ்சாயத்துல உள்ளவங்களோ இத்தனை வருஷமா இந்த வைத்தி தான் பஞ்சாயத்து தலைவரா இருந்தாங்க, அப்படி இருக்கும்போது அவங்களுக்காண்டி கொஞ்சம் டைம் கொடுக்கறதுல தப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிவனாண்டி எப்பவும் இந்த சாமுண்டேஸ்வரி சொல்றது தான் எல்லாரும் கேட்பாங்கன்னு எரிச்சல் ஆயிடுறாங்க. கார்த்தியும் மயில் வாகனமும் பணத்தையும் ரெடி பண்ணி எடுத்துட்டு வர்றாங்க. வைத்திய இந்த பஞ்சாயத்து தலைவருக்கு சிவனாண்டியை எதிர்த்து நிக்க வச்சிடுறாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல சந்திராவும் சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி அங்க என்ன நடந்தது, தலைவர் போட்டியில நின்னுட்டீங்களா என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு சிவனாண்டிய நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. உடனே நம்ம சந்திரா இந்த கார்த்தினாலதான் எல்லா பிரச்சனையும் வருது, எப்பவும் ஏதாவது பண்ணி நம்ம பிளானை சொதப்பி விடுறான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னு சிவனாண்டி அவன் எதுலையாவது மாட்டாமலா போவான், ஏற்கனவே மகேஷை தேடி ரொம்ப அலைஞ்சிட்டே இருக்கோம், விஷயம் கோர்ட் வரைக்கும் பையாச்சு, அதனால எப்படியும் மாயாவும் சேர்ந்து அந்த கார்த்தியை சும்மாவே விட மாட்டா, அதனால கவலைப்படாத, இந்த தலைவர் போட்டியில எப்படியும் நான் தான் வின் பண்ணுவேன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட சந்திராவும் எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி நடந்தா சரின்னு சொல்லிடுறாங்க.
அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ண நம்ம துர்காக்கு ரிங் எடுத்துட்டு மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க வந்துடுறாங்க. அப்படியே சாமுண்டேஸ்வரி கிட்ட காட்டிட்டு, என்னம்மா இந்த மோதிரம் அளவெல்லாம் கரெக்டாக தானே இருக்கு, நல்லா இருக்கா மாடல் பாருங்கன்னு காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம துர்கா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏற்கனவே எனக்கு நவீன் கூட மேரேஜ் ஆனது தெரியாம இப்படி பண்றாங்களே, எப்பதான் நம்ம மாமா எல்லா உண்மையும் சொல்லி நவீன் கூட நம்மளை சேர்த்து வைப்பாங்களோன்னு யோசிக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி அந்த ரிங்கை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கொஞ்ச நேரத்துல இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எப்பவுமே சந்தேகப்பட்டுட்டே இருக்க சந்திரகலாவும் துர்கா வருத்தமா இருக்கிறத நோட் பண்ணிடுறாங்க. அப்படியே சந்திரா அடுத்த பிளானையும் போடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். சந்திரா இதாண்டா சான்ஸ்ன்னு சொல்லிட்டு முத்துவேலையும் சிவனாண்டியும் கூப்பிட்டு துர்காவுக்கு இந்த மேரேஜ்ல விருப்பமே இல்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்ல தொடங்குறாங்க. எப்படியா 2 நாள் அவளுக்கு என்கேஜ்மெண்ட் ஆக போகுது. அவளை பார்க்கும்போது கொஞ்சம் கூட இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நல்லாவே தெரியுது. ஏதாவது அவள்கிட்ட பேசி அவ மைண்டை டைவர்ட் பண்ணி அந்த என்கேஜ்மெண்ட்லேருந்து தப்பிச்சு ஓட வச்சிடுவேன். அவளும் எங்கேயாவது எஸ்கேப் ஆயிடுவா. இந்த சான்ஸை யூஸ் பண்ணி துர்கா யார் கூடயோ ஓடிட்டான்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துல கம்ப்ளைண்ட் பண்ண வச்சிடணும். விஷயம் பஞ்சாயத்து வரைக்கும் போனதும் கரெக்டான டைம் பார்த்து நீங்க எல்லாம் அதை யூஸ் பண்ணிடணும். என்னோட அக்கா சாமுண்டேஸ்வரி அந்த பஞ்சாயத்துல தலை குனிஞ்சு நிக்கணும். அப்படியே சர மாதிரியா கேள்வி மேல கேள்வி கேட்கணும். அவளும் தன்னோட பொண்ணு தாங்கிட்ட சொல்லாம யார் கூடயோ ஓடி போயிட்டாளே நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்கணும்னு ஒரு பிளானை போடுறாங்க. எனக்கு தான் சந்திரா பிளான் பண்றது நல்லபடியா நடந்திருக்கு. எப்படியும் நம்ம கார்த்தி அந்த பிளானை சொதப்பிட்டு துர்கா நவீனோட மேரேஜை பத்தி சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்ல தான் போறாங்க.